வணக்கம் மக்களே, இது ஏழாவது நாள் GST road ஹைவேல ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது எடுத்த வீடியோ. பாஸ்கர் சார் போரூர் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தோம். இது வந்து ஆட்டோமேட்டிக் காரு. அவர் முதல்ல வரும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக பேசிக் தெரிஞ்சிருந்தார். ஆக்சிலேட்டர்னா என்னென்னு தெரியாது, பட் ஆனால் பிரேக்னா என்னென்னு தெரியும். லைட்டாக காலை எடுத்தால் பிரேக்லேருந்து காலை எடுத்தால் ஆட்டோமேட்டிக் கார் இல்லையா, பிரேக்லேருந்து காலை எடுத்தால் வண்டி மூவ் ஆகும் அப்படின்னு தெரியும். வேறு எதுவும் தெரியாது. சும்மா கொஞ்சம் ஓட்டி பார்த்துருக்காரு. கான்ஃபிடன்ட் சுத்தமாக கிடையாது. லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் இல்லை, ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட் இல்லை, சடனாக பிரேக் பிடிக்கிறாரு. ஆக்சிலேட்டர்னால் ஒரு பயம் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எங்ககிட்ட வந்தாங்க. Sai Fresh Personal Car ட்ரெயினருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயிலும் கேட்டாங்க. நம்ம 7 நாள் ஷெடியூலையும் சொன்னோம். முதல் நாள் பேசிக்கு, ரெண்டாவது நாள் ஹைவே, மூணாவது நாள் வந்து ஃப்ளைஓவர் ட்ரைனிங், நாலாவது நாள் பீக் அவர் ஹெவி டிராஃபிக்கில் ட்ரைனிங், அஞ்சாவது நாள் பீக் அவர் ஹெவி டிராஃபிக்கில் ட்ரைனிங், ஆறாவது நாள் பார்க்கிங் கிளாஸு, ஏழாவது நாள் திரும்ப ஹைவே அப்படின்னு சொன்னோம். அவருக்கு மொத்தமாக நல்லா புரிஞ்சுது. ஸோ இந்த 7 நாள் கிளாஸுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிட்டாங்க. நம்ம மொதல் நாள் பேசிக்லேயே அந்த பிரேக் பற்றி முழுசாக சொல்லிட்டோம். பிரேக் எப்படி பிடிக்கணும், சடன் பிரேக் இல்லாமல் எப்படி பிடிக்கணும் அப்படின்றதெல்லாம். அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் பற்றி சொன்னோம், ஸ்டேரிங் கண்ட்ரோல் பற்றி சொன்னோம். சொல்லிவிட்டு ரெண்டாவது நாள் ஹைவேலே பயிற்சி கொடுக்கும்போதே பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து அந்த பிரேக்குனா என்ன, அதை எப்படி பிடிக்கணும், திடீர்னு ஒருத்தவங்க உள்ளே வந்தால் கூட அதை வந்து சடன் பிரேக்காக பிடிக்காமல் ஸ்மூத் பிரேக்காக எப்படி மாற்றுறது, ஆக்சிலேட்டர்னா என்ன அப்படின்றத தெளிவு பண்ணிட்டோம். ரெண்டாவது நாளே வந்து பார்த்திங்கன்னா பிரேக்னா என்ன, ஆக்சிலேட்டர்னா என்ன, ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்து ஒரு 60%க்கு மேலே கொண்டாந்துட்டோம். கான்ஃபிடன்ட் லெவல் வந்து நல்லா பில்டப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மூணாவது நாள் வந்து ஃப்ளைஓவரில் ட்ரைனிங் கொடுத்தோம். ஹில் ஸ்டேஷனில் எப்படி ஓட்டுறது, சென்னைக்குள்ளே இருக்கிற மாலுங்களில் எப்படி ஓட்டுறது, பீனிக்ஸ் மால், விஆர் மால் போன்ற இடங்கள்லாம் எப்படி ட்ரைவ் பண்ணணும், இன்ச் பை இன்ச்சாக நகர டிராஃபிக்கில் எப்படி ஓட்டணும் அப்படின்றது எல்லாமே நம்ம ஃப்ளைஓவரில் சொல்லி கொடுத்தோம். நாலாவது நாளும் அஞ்சாவது நாளும் பார்த்திங்கன்னா ஹெவி டிராஃபிக்கில் தான் ட்ரைனிங் இருந்துச்சு. அப்போ அந்த ஹெவி டிராஃபிக்கில் போகும்போது லெஃப்ட் சைடில் எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொண்டாடணும், ரைட் சைடில் எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொண்டாடணும், முன்னாடி போகிற வண்டியெல்லாம் எப்படி கெஸ் பண்ணணும், பம்பர் டு பம்பர் எப்படி நிற்கணும், ஒரு ட்ராக்லேருந்து ஹெவி டிராஃபிக் டயத்தில் வந்து ஒரு ட்ராக்லேருந்து இன்னொரு ட்ராக்குக்கு எப்படி காரை சேஞ்ச் பண்ணணும், எப்படி you turn பண்ணணும் அப்படின்றது எல்லாமே சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு நேர ரோட்டுக்குள்ளே போகிறாங்கன்னா எதிர வந்து டூ வீலர் வரும், கார் வரும், பஸ் வரும். அவங்களுக்கெல்லாம் பயப்படாமல் நம்ம வந்து லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் வச்சு ஆப்போசிட்டில் வர வண்டிகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறது. ஆறாவது நாள் வந்து ஒரு 3 மணி நேரம் பார்க்கிங் கிளாஸ், பார்க்கிங்லாம் எப்படி ஈஸியாக பண்ணுறது. திரும்ப ஏழாவது நாள் வந்து ஹைவேல வந்து வேறு லெவலான ப்ராக்டிஸ் இருக்கும். ஹைவேல எப்படி ப்ரொசீஜராக ஓட்டணும், முன்னாடி போகிற வண்டி எப்படி கெஸ் பண்ணணும், எப்படி ஓவர்டேக் பண்ணணும், ஓவர்டேக் பண்ணும்போது நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது. இப்போ ஹைவேல போகும்போது லெஃப்ட் சைடில் ஒரு ஹோட்டலுக்கு காரை நிறுத்தணும்னா எந்த மாதிரி ப்ரொசீஜரில் நிறுத்தணும், நிறுத்தின காரை திரும்ப எந்த மாதிரி ப்ரொசீஜரில் ஹைவேக்குள்ளே கொண்டாந்து ஜாயின் பண்ணணும், ஹைவேல எந்த மாதிரி இடங்களில் you turn எடுக்கணும், ஹைவேனா என்ன, அந்த இடத்துல வந்து பிரேக்குக்கு வேலை இருக்கா இல்லையா அப்படின்றது எல்லாமே சொல்லி கொடுத்தோம். ஹைவேன்னு போனீங்கனாலே ஆக்சிலேட்டருக்கு தான் 90% வேலை இருக்கும். Sai Fresh Personal Car ட்ரைனர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் 20 மணி நேரத்தில் உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் கார்லேயே சிறப்பான பயிற்சி. நன்றி.